தம்பி மும்ம திரும்ப சொல்லுது. மும்ம திரும்ப, மும்ம திரும்ப. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுமா. ப்ளே பண்ணல, பண்ணுடா.
பேசுது. இங்க பாருங்க, பச்சை மிளகாய் தண்டு. No. இந்த நெல்லு பட்டாலும் உயிர் போகக்கூடாது, கடந்து போகணும்.
ரத்தம் சொல்டா.
தண்ணிக்குள்ள போட்டுறாத. நினைச்சேன், ஆனா நீ என்னத்த உன்னையெல்லாம் நான் சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
இங்க பாருங்க, இவ்வளோ மிளகா தண்டு.
சொல்டா.
மிளகா காய் புடுங்கி தீனா.
ஏய், மறுபடியும் விழுந்துருச்சுடா. ஏய், கொண்டு உடச்சு போடுறா நீ வாட்டுக்குள்ள. சொல்லு, பேசிட்டே போ.
நான் போயிட்டே இருக்கோம். இப்போ நான் விழுந்துட்டேன் பாருங்க. டீச்சர்ஸ்.
ஐயோ, இவனெல்லாம் கூத்தாவே இருக்கு.
சாமி சொல்லு.
இங்க பாருங்க, இதுனா இருக்கு. இது நீங்க இந்த ஊர்ல வந்து எடுத்துட்டு போகலாம். முடியுமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க.
பழம் புடுங்கிடுவோமா? வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி, சி, கத்தரிக்காய். இவ்வளோ கத்தரிக்காய் நம்ம வீட்டுக்கு புடுங்கிட்டு போயிடுவோமா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த குட்டி குட்டியா குட்டியிலே எனக்கு தாங்களே.
அப்படின்னு தட்டாங்க.
நெல்லிக்காவை தட்டாங்கன்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல நிறைய இருக்குத்த.
நம்ம ஊர் இந்த ஊர் தானடி.
அந்த நம்ம வீட்டுக்கு
சாப்பிடலாம். தட்டாங்க சாப்பிட்டல, அதே மாதிரி அது சின்ன பயிரா இருக்கும், அது பெரிய பயிர்.
அவன் போகிறதுக்கு நாங்கள் கிளம்புனா தானே போக முடியும் அவன்.
தாங்க.
இந்த
வீட்டில் போய் சாப்பிடுவோம்.
இவன்ட்ட கொடுக்காத.
வெயிட் வச்சிருக்காங்க.
போங்க.
ஓ, அதான் சொரக்கா.
ஆமா.
பாம்பு வந்துச்சு.
ஆமாம், அது காந்தா மாமா, தூக்கி காமி மாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடக்கத்தா செடி இது பார்த்துருக்கீங்களா? இதே முடக்கத்தா. இதை சாப்பிடலாம். இது சாப்பிட்டா முழங்காலுக்கு என்ன பண்ணி பாய்.
ஏ, ஒழுங்கா சொல்லித்தாடா. ஏ பாரு மாமா, தம்பி இங்கே கையில் வச்சு இங்கே பாரு.
சொல்றா.
எப்படி நான் சொல்கிறது சொல்லுங்க, நான் சொல்கிறது கரெக்டாக சொல்லு.
சிரிக்காம சொல்லு மாமா.
இங்கே பாரு, இந்தா முழங்கால் முடக்குவாதம் இருக்கிறவங்களுக்கு இது அருமையான மருந்தாக சாப்பிடுவாங்களான்னு சொல்லி சொல்லுங்கிட்டு வா. ஆ சரி, சொல்லு சொல்லு சொல்லுமா.
முழங்கால் வலிக்கு மருந்துக்கு.
முழங்காலுக்கு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?